நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
இது என்னன்னு பாரு. ஏற்கனவே இந்த நிறுவனத்துல போய் நாங்க கடிதம் கொடுத்தோம் பாரு. முதல்ல என்ன எழுதிருக்கு பாரு, சக்தி மசாலா. இந்த முதலாளி தமிழர், தமிழ் எங்க வச்சிருக்காரு பாரு, சில்லி பவுடர், அதுக்கப்புறம் இந்தி ஏதோ விளங்காத வெங்காயத்துல ஒண்ணு எழுதிருக்கு, கீழே மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கன்னடத்துல எழுதிருக்கு, கன்னடத்துல எழுதிருக்கு பாத்துக்க. அவர் என்ன நினைக்கிற, பல தடவை நாங்க கொடுத்து அது மதிக்கல. ஏன் என்ன பண்ணி போடுவான் சீமா, என்ன பண்ணி போடுவான் சீமா. இதை எப்படி நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க? எப்படி இது மிளகாய் தூள்னு முதல்ல எழுதுனா அது கெட்டு போயிருமா? தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா? உலகத்தில் எந்த மொழிக்காரன் தன் தாய்மொழியை இழிவுபடுத்துவான்? எந்த மொழிக்காரன்? நீ பீகார்ல, குஜராத்ல, ராஜஸ்தான்ல சொல்லுங்க, இதே மேற்கு வங்கத்துல அல்லது கர்நாடகால, ஆந்திரால, கேரளால இப்படி நீங்க எழுதிட முடியுமா? எழுதிட முடியுமா? அவன் மாநிலத்துக்கார முதல்ல இங்கிலீஷ்ல எழுதி, ஹிந்தியில எழுதி, பிறகு மலையாளத்துல, அவர் கன்னடத்துல.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க. சீமான் அண்ணன் வந்து இந்த வழக்கறிஞர்கள் வந்து நீ வழக்காடு மன்றத்தில் தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக மாற்றணும்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்தப்போ பேசின பேச்சு அது. அதாவது என்னென்னா, சக்தி மசாலாங்கிற நிறுவனம் வந்து தமிழருடையது. அந்த தமிழர் என்ன பண்ணுறாருன்னா, சக்தி மசாலாவோட அந்த பொதியில் மேலே வந்து ஆங்கிலத்திலையும் அப்புறம் ஹிந்திலையும் அதுக்கப்புறம் தமிழ்லையும் கன்னடத்துலையும் எழுதியிருக்காரு. இது வந்து நம்ம சீமான் அண்ணன் வந்து ரொம்ப காட்டமாகவே சொல்லியிருந்தார், இந்த முறையை நீங்கள் மாற்றிக்கலைன்னா பின் விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு. இப்போ வந்து சக்தி மசாலா நிறுவனம் வந்து மாற்றி போட்டிருக்காங்க. ஹிந்தி கன்னடத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஆங்கிலத்திலே தமிழ்லேயே மட்டும் போட்டிருக்காங்க. இதுலேயே நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது, நெஞ்சு பொறுக்காத அளவுக்கு கோபம் இருக்குது. ஏன்னா சக்திங்கிறது ஆங்கிலத்தில் இருக்குது, சில்லி பவுடருன்னு மேலே ஆங்கிலத்தில் இருக்குது, கீழே மிளகாய் தூள்னு இருக்குது. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? அண்ணா தான் கேட்டார். மிளகாய் தூள்னு உனக்கு பெருசாக தமிழில் மட்டும் எழுதுனா உனக்கு என்ன ஆயிரும்? கெட்டு போயிருமா அந்த மிளகாய் தூள்? கீழே நீ ஆங்கிலத்தை கீழே கொண்டு வா, தமிழை மேலே கொண்டு வா. சக்தின்னு பெருசாக ஆங்கிலத்தில் போட்டிருக்கல, அது தமிழில் போடு, சக்தின்னு தமிழில் போடு. ஏன் உனக்கு என்னப்பா பிரச்சனை? தமிழ்நாட்டுக்குள்ளே தானே சக்தி மசாலா விற்கிற, தமிழ்நாட்டுக்குள்ளே விற்கிற பொருட்களுக்கு மட்டும் நீ சக்தி மசாலான்னு பெருசாக தமிழில் போடு. வெளிநாட்டுக்கு அனுப்புறது அல்ல வெளி மாநிலங்களுக்கு அனுப்புறேன்னா அதுக்கு தனியாக நீ அவங்க தாய்மொழியில் போட்டுப்போ. அவ்வளோ வியாபாரம் உனக்கு ரொம்ப முக்கியம். வியாபாரம் நுணுக்கத்தில் நான் பூந்து விளையாண்டுக்க நான் வந்து பயங்கரமான வியாபார நுணுக்கம் தெரிஞ்சவன் அப்படின்னா நீ அவங்க தாய்மொழியை அந்த நாட்டுக்கு அனுப்பும்போது அவங்க தாய்மொழியில் போட்டு அனுப்பு, நம்ம யார் வேண்டாங்கிறா. நீ உலகளாவிய அளவில் நீ வியாபாரம் பண்ணு, செழித்து வாழு, நம்ம வேண்டானே சொல்லியே. ஆனால் தமிழ் மேலே கழுத்தில் ஏறி நின்றுட்டு, தமிழ் மேலே ஏறி நின்றுட்டு நீ வந்து தமிழை அழிக்கிற மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு நீ தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழர்கள்கிட்ட வியாபாரம் பண்ணி பொழைக்கணுங்கிறது எவ்வளோ ஒரு கேவலமான செயல். உங்கள் அம்மாவை பட்டினி போட்டு நீ அடுத்தவங்களுக்கு சோறு ஊட்டி பால் ஊற்றி வெண்ணெய் ஊற்றி வளர்த்துற மாதிரி இருக்குது இது. இதை தான் அண்ணன் காட்டமாக சொல்லியிருந்தார். எல்லா இடத்துலையுமே வந்து பெயர் பலகைகள் எல்லாமே வந்து ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்குது. நீ வந்து நினச்சிக்கிற ஆங்கிலம் அறிவுன்னு, ஆங்கிலம் பேசுனா பெரிய நம்மளுக்கு வந்து மரியாதை கிடைக்கும் அப்படின்னு நீ பேசிகிட்டு இருக்க. ஆங்கிலம் பேசுறது அதாவது லண்டனில் போய் நீ ஆங்கிலம் பேசுனா உனக்கு மரியாதை. நீ தமிழ்நாட்டுக்குள்ள உட்காந்துட்டு தமிழங்கிட்ட ஆங்கிலத்தில் பேசிட்டு இருக்க. அது நீ தெளிவாக ஆங்கிலத்தில் பேசிடுறியா? உனக்கு தெளிவாக ஆங்கிலம் பேச வந்துருமா? நீ முழுவதுமே ஆங்கிலத்தில் தெளிவாக பேசிடுவியா? அப்புறம் அதுவும் வராதல்ல. கேனத்தனமாக ஒரு தப்பு தப்பான ஆங்கிலத்தை பேசி தெளிவாக தமிழ்லையும் பேசாமல் ஆங்கிலத்திலையும் பேசாமல் எல்லாத்தையும் போட்டு கலக்கி வச்சு பிச்சைக்காரன் வாந்தி எடுத்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆங்கிலம்ங்கிறது அறிவல்ல, அது ஒரு மொழி, அவ்வளோதான். தமிழுங்கிறது அப்படி இல்லை. நீ தமிழுங்கிறது உன்னோட மரபணுவில் இருக்குது. ஆங்கிலத்தை நீ வெள்ளைக்காரன் ஆட்சி செஞ்சால் நம்மளை வந்து பிடிச்சி 300 வருடங்கள் நம்மளை ஆண்டான், அவனால் ஆங்கிலத்தை நுழைக்க முடிஞ்சுதா? அவன் தமிழ் கற்றுக்கிட்டு தானே போனான். அப்புறம் நீ நினச்சிட்டு இருக்கிற ஆங்கிலம் பெரிய மிகவும் மதிப்பு வாய்ந்த ஒரு மொழி அப்படின்னு, அப்படியெல்லாம் கிடையாது. அவனுக்கு அவன் தாய்மொழி மதிப்பு வாய்ந்தது, மகிழ்ச்சி. உனக்கு உன் தாய்மொழி தான் மதிப்பு வாய்ந்தது, பெருமை வாய்ந்தது. அதுமில்லாம உலகத்திலேயே எல்லாம் ஒத்துக்கிற விஷயம் என்ன? மொழிகளுக்கு எல்லாத்துக்கும் தாய்மொழி தமிழ் அப்படிங்கிறத உலகத்தில் இருக்கிற மொழி ஆராய்ச்சியாளர் எல்லாருமே ஒத்துக்கிட்ட விஷயம் அதுதானே. அப்படிங்கும்போது நீ ஏன் ஆங்கிலத்தை தூக்கி பிடிச்சிட்டு ஆடிட்டு இருக்கிற? ஒன்றும் இல்லை. இப்போ என்னத்துக்கு நீ ஆங்கிலம் கற்றுக்கிற, ஆங்கிலம் பேசுகிற, வேலை கிடைக்கும், நிறையா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஏன் தமிழில் நீ தமிழில் கற்றுக்க, தமிழில் பேசு, தமிழில் எல்லா படிப்புகளையும் கொண்டு வா, மருத்துவத்தை தமிழில் படி, பொறியியலை தமிழில் படி, இயற்பியலை தமிழில் படி, வேதியியலை தமிழில் படி, எல்லாத்தையும் தமிழில் படித்து தமிழை பெருமைக்குரியதாக்கு. உன்னால் முடியாதா என்ன? அது ஏன் முடியலன்னா இங்கே நம்மளை ஆண்டுட்டு இருக்கிற ஆட்சியாளர்கள் தமிழர்கள் இல்லை. இப்போ தமிழர் ஒருத்தர் வந்து இங்கே தமிழ்நாட்டை ஆள்றாருன்னு வச்சுக்க, பெயர் பலகை பூரா கடைகளில் இருக்கிற தெருவெங்கும் பெயர் பலகைகள் பூரா தமிழில் இருக்கும். புழக்கத்தில் இல்லாத ஒன்று இல்லாமல் அழிந்து போகும். இது வந்து இயற்கையின் நியதி. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். அப்போது புழக்கத்தில் கொண்டு வரோன்னா இப்போ என்ன பண்ண போகிற? வீதிகளில் பூரா அனைத்து கடைகள்லையும் தமிழில் தான் பெயர் பலகை இருக்கணும், எந்த ஒரு பொருளுக்கும் தமிழில் தான் பெயர் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டுன்னு வச்சுக்க. ஒரு மகிழுந்து வருது, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு மகிழுந்து விற்கணும் அப்படின்னா ஜப்பான் கம்பெனிக்காரனே விற்கட்டும், ஜப்பான் நிறுவனமே இந்த மகிழுந்தை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே விற்கட்டும். தமிழில் பெயர் இருந்தால் மட்டும்தான் இந்த மகிழுந்து தமிழகத்தில் விற்க முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா அவனோட மகிழுந்தில் தமிழில் பெயர் அடிப்பானா அடிக்க மாட்டானா? தமிழில் பெயர் வைப்பானா வைக்க மாட்டானா? அப்போது தமிழ் வாழணும், தமிழ் வளரணுங்கிற எந்த அடிப்படை நோக்கமும் இல்லாத ஆட்கள் கிட்ட தமிழ்நாட்டோட அரசியல் சிக்கி இருக்குது. அப்போ தமிழகத்தில் தமிழனோட ஆட்சி, தமிழ்நாட்டில் தமிழன் ஆட்சி இருந்தால் மட்டும்தான் தமிழ் இனிமேல் மீளும். அது தமிழ் மீள்றதுக்கு உண்டான வேலைகளை தான் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. இப்போ சக்தி மசாலாவில் மாற்றம் வந்துருச்சு, அந்த நிறுவன உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். ஆனால் இன்னுமே அதில் தவறு இருக்குது. தமிழில் இருக்கிற மிளகாய் தூளுங்கிற பெயர் வந்து மேலே வரணும், சக்திங்கிற ஆங்கிலத்தில் இருக்கிற பெயர் வந்து தமிழில் சக்தின்னு வரணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இனிமேல் நம்ம நுணுக்கமாக எல்லாத்தையும் கவனிச்சாக வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இதனால் என்ன ஆயிருப்போகுது, அதனால் என்ன ஆயிருப்போகுதுன்னு நகர்த்தி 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 நகர்த்தி, அதாவது எறும்பு ஊற கல்லும் தேயும்னு சொல்லுவாங்க, அது வந்து விடா முயற்சிக்கு சொல்லுவாங்க. இது என்னென்னா நம்ம கண்டுக்காமல் அதை பற்றி பெரிய கவலைப்படாமல் இருந்ததுனால ஏற்பட்ட விளைவு என்னென்னா, இதனால் என்ன ஆயிருப்போகுது, இதனால் என்ன ஆயிருப்போகுது. தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் கோயில்களில், தமிழங்கட்டின கோயிலில், தமிழர் வழிபடக்கூடிய கோவிலில் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் பலகை எழுதி வச்சுருக்காங்க. இதை விட கேவலம் என்ன இருக்க முடியும்? கோயில் கட்டினதாரு தமிழை, கும்பிட போகிறதாரு தமிழை, அப்புறம் என்னத்துக்கு தமிழ் அர்ச்சனை செய்யப்படும் நீ பலகை மாட்டி வச்சிருக்க அப்படின்னா, உள்ளுக்குள்ள கருவறைக்குள்ள அர்ச்சனை செய்யக்கூடிய ஆள் தமிழன் இல்லை, அதனால் உனக்கு தேவைன்னா அங்கே தமிழில் அர்ச்சனை செய்யப்படும்னு ஒரு பலகை போட வேண்டியதாக இருக்குது. இதை விட கேவலம் என்ன இருக்க முடியும்? தமிழங்கட்டின கோயிலில் தமிழன் கும்பிட போகிறதுக்கு தமிழ் அர்ச்சனை செய்யப்படும்னு விளம்பரப்படுத்த வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் தான் கேவலம்னு நம்ம சொல்கிறோம். நம்ம விட்டு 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 என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம உட்கார்றதுக்கு இடம் கொடுத்தவன் வீட்டையே எழுதி வாங்கின கதையாகி போச்சு இப்போ. அதனால் இனியும் நம்ம விழித்து கொள்ளணும். விழித்து கொண்டு நம்ம தமிழ் வந்து எல்லா இடம், நம்ம போய் லண்டனில் போய் தமிழ்ல எல்லாம் பெயர் பலகை வைங்கன்னு சொல்லவே இல்லை. அது நம்ம சொல்லவும் மாட்டோம், நம்மளுக்கு அந்த வேலையும் கிடையாது, அது தேவையும் கிடையாது. நமக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழில் பெயர் பலகை இருக்கணும், இது கட்டாயம். அப்படிங்கிற சட்டம் எப்போ வரும்னா, தமிழ்நாட்டை தமிழர் ஒருத்தர் ஆளும்போது தான் அந்த சட்டம் வரும். அப்போ தமிழில் எல்லாமே படிக்கும்போது தமிழ் தன்னை போல் புழக்கத்தில் வந்துடும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம உந்துருளி வச்சுருக்கோம். உந்துருளியில் எண் பலகை இருக்குது. எண் பலகையில் நீங்கள் தமிழில் எண் இருக்குது, ஆங்கில சொல்லுக்கும் இணையான தமிழ் சொல் இருக்குது. அந்த போட்டு யாராவது வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்களா? தமிழில் முதல்ல எண்கள் இருக்குதுன்னு யாருக்காவது தெரியுமா? தமிழில் எண்கள் இருக்குதுன்னே தெரிஞ்சாலும் அதையே நம்ம பயன்படுத்துகிறோமா? பயன்பாட்டில் இல்லை. அந்த பயன்பாட்டில் இல்லாதனால அந்த தமிழில் எண் இருக்குதுங்கிறதே நிறைய பேர்த்துக்கு தெரியல. இருந்தாலும் அது பயன்படுத்துறதுக்கு இல்லை, ஏன்னா இவங்களுக்கு தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மகிட்ட இருந்து மாற்றத்தை ஆரம்பிக்கணும்னா, இப்போ என்னோட வண்டியில் உந்துருளியில் பெயர் பலகை, எண் பலகை வந்து தமிழில் தான் எழுதி வைக்கிறேன்.
இப்படி நான் பல வருடங்களாக ஓட்டிகிட்டு தான் இருக்கேன். ஒன்றும் பெரிய சிக்கலெல்லாம் ஒன்றும் வரலையே. ஏன்னா சட்டத்தில் இடம் இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடுற வண்டி தமிழில் எண் பலகை இருக்கலாங்கிற சட்டம் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலி பார்க்குற மக்கள் எல்லாருமே வந்து அவங்களோட வண்டியில் தமிழில் எண் பலகைகளை மாற்றுங்க. மாற்றி நீங்களும் தமிழை கற்றுக்குங்க. தமிழில் எண்கள் இருக்குது, அதை கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கும் உதாரணமாக இருங்க, முன்னுதாரணமாக இருங்க. தமிழை நம்ம எல்லாம் சேர்ந்து தான் பேசி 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 எழுதி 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 நம்ம வளர்த்தியே ஆகணும். இல்லாட்டி தமிழுங்கிற ஒரு மொழி இவனுங்கெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இங்கே கீழடியில் கிடைச்ச நாகரிகத்துக்கு பேர் திராவிட நாகரிகம் அப்படின்னு. இத்தனை விழிப்போட இருக்கும்போதே நம்மளுக்கு இவனுங்க மூஞ்சியில் விபூதி அடிக்கிறானுங்க. இன்னும் நம்ம கொஞ்சம் இப்படியே விட்டுட்டே போனோம்னா மொத்தமாக நம்மளை காலியாக்கி முடிச்சிடுவானுங்க. அதனால் இந்த திராவிடர்கள்கிட்டேருந்து முதல்ல நம்ம தப்பிக்கணும். நம்ம வந்து வாழணும். வலியது வாழும், இதுதான் தலைவர் பிரபாகரனோட கோட்பாடு. வலியவர்களாக நம்ம இருக்கணும். எப்பவுமே நல்லவர்களாக இருப்போம், தப்பே கிடையாது. வலியவர்களாகவும் இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம இருக்கப்போம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தமிழில் பேசுவோம், தமிழில் எழுதுவோம், வாகனத்தில் இருக்கிற எண் பலகைகள்லாம் தமிழில் மாற்றுவோம். தமிழன்னு பெருமையோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.